வணக்கம் நண்பா. அமைதி என்பது நமக்கு மிகவும் தேவையான ஒரு விஷயம். அது நமக்கு தற்செயலாக வரும் ஒரு நிகழ்வாக எண்ண வேண்டாம். அதை நாம் தான் வளர்த்தெடுக்க வேண்டும். நமக்குள் அதை உருவாக்க வேண்டும். புத்தரின் வார்த்தைகளின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அமைதி உனக்குள்ளேயே இருக்கிறது, அதை வெளியில் தேடாதே. நமக்குள் அமைதி நிலவும் போது நமது வெளி உலகிலும் அமைதியான ஒரு சூழல் உருவாகும். இந்த பதிவில் நாம் புத்தர் வழியில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய 5 பாடங்களை பற்றித்தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பாடமும் மிகவும் முக்கியமானவை. அதை நம் வாழ்வில் கடைபிடிக்கும் போது நமது வாழ்வில் அமைதி நிலை பெறும். நமக்குள் ஒரு தெளிவு ஏற்படும். பாடம் 1. உங்கள் எதிர்மறை சிந்தனையை நேர்மறையாக்குங்கள். நமது எண்ணங்கள் தான் நமது வாழ்க்கையை வடிவமைக்கிறது. தழும்பிய மனதில் தான் எதிர்மறை சிந்தனைகள் அதிகமாக எழுகிறது. அது உங்களை மன அழுத்தத்தில் ஆழ்த்துகிறது, உங்கள் அமைதியை கெடுக்கிறது. உங்கள் எண்ணங்களை கவனிக்கத் தொடங்குங்கள். உங்களுக்குள் எதிர்மறை எண்ணங்கள் எழும்போது மெதுவாக உங்களை நேர்மறை சிந்தனையில் மாற்ற வேண்டும். நேர்மறை வார்த்தைகள் மற்றும் வாக்கியங்கள் கூறும்போது உங்கள் மனதில் நேர்மறை சிந்தனை அதிகரிக்கிறது. உதாரணமாக, உங்களிடம் ஒன்று இல்லை என்று உங்கள் மனது வருந்தும் போது உங்களிடம் உள்ள ஒரு நல்ல விஷயத்தை வாக்கியமாக மனதில் நினைத்து கொள்ளுங்கள். அது உங்கள் மனநிலையை மாற்றி உங்களுக்குள் ஒரு புரிதலையும் தெளிவையும் ஏற்படுத்தும். உங்கள் மனதில் எழும் எண்ணங்களை மாற்றும் போது உங்கள் வெளி சூழ்நிலைகளிலும் மாற்றம் ஏற்படும். உங்களை உற்சாகப்படுத்தும் 3 வாக்கியங்களை எழுதி அதை உங்கள் கண்களில் படுமாறு ஒரு இடத்தில் ஒட்டி வையுங்கள். உங்கள் மனநிலை எதிர்மறை எண்ணங்கள் எழும்போது அந்த 3 வாக்கியங்களை திரும்ப திரும்ப கூறுங்கள். அது உங்களுக்குள் ஒரு அமைதியை தரும். பாடம் 2. இடத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நாம் இருக்கும் இடம் சுத்தமாக இருந்தால் நம் மனமும் சுத்தமாக மாறும். புத்த மதத்தில் தூய்மையை பற்றியும் எளிய முறையில் வாழ்வது பற்றியும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஒழுங்காக பொருட்களை அந்தந்த இடத்தில் வைக்காமல் அங்குமிங்குமாக இருக்கும்போது அதை தேடும் முயற்சியில் உங்கள் மனமும் அப்படியே மாறிப்போகும். அதுவே பொருட்களை நன்றாக அடுக்கி அந்த பொருள் அதற்கான இடத்தில் இருக்கும்போது நம் மனதில் தெளிவு உண்டாகும். உங்கள் வீட்டை சுற்றி ஒருமுறை நோக்குங்கள். அதில் குப்பைகள் இருந்தால் அதை அப்புறப்படுத்துங்கள் உடனடியாக. நாம் நம்மை சுற்றி நமக்கு உபயோகம் அற்ற பொருட்கள் அதிகமாக வைத்திருந்தால் அதுவே நம் அமைதியை பாதிக்கிறது. தேவையில்லாத பொருட்களை உங்களை விட்டு அப்புறப்படுத்துங்கள். புத்த முறையில் இதை பொருட்களுடன் ஒட்டிக்கொள்ளாமல் பார்த்து கொள்ளுதல் என்பார்கள். இப்படி செய்யும்போது உங்களுக்கு எது முக்கியமான தேவை என்பதை நோக்கி சிந்திக்கத் தொடங்குவீர்கள். உங்கள் மனதில் அமைதி உண்டாகும்.
பாடம் 3. உங்கள் சக்தியை வீணாக்கும் விஷயங்களிலிருந்து தள்ளி இருங்கள். புத்த மதத்தில் கூறுகிறார்கள், உங்களை சரியான இடத்தில் வைக்க வேண்டும், அதுதான் மிக முக்கியம் என்று. நம்மை சுற்றி உள்ள மனிதர்கள் நாம் வாழும் வாழ்க்கையில் மாபெரும் பங்கு வகிக்கிறார்கள். சில மனிதர்கள் நம்மை ஊக்கப்படுத்தி முன்னேற செய்வார்கள். சில மனிதர்கள் நம்மை முன்னேற விடாமல் எதிர்மறையாக பேசி நம் முன்னேற்றத்தை தடுப்பார்கள். அத்தகைய எதிர்மறையான மனிதர்களிடம் இருந்து தள்ளி இருப்பது நல்லது. அவர்களுக்கென ஒரு எல்லையை வகுத்து கொண்டு அந்த எல்லையை தாண்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுவே உங்கள் சுயமதிப்பை காப்பாற்ற உதவும். உங்கள் சக்தியை வீணடிப்பவர்களிடம் நேரம் செலவிடுவதை குறைத்து கொள்ளுங்கள். முடிந்தால் விலகிவிடுங்கள். உங்களை சுற்றி நல்ல மனிதர்களை வைத்திருங்கள். அவர்களே உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவுவார்கள். பாடம் 4. உங்களை நீங்களே நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். உங்களை நீங்களே நன்றாக பார்த்து கொள்வதென்பது சுயநலமான விஷயம் அல்ல. நாம் நம்மிலிருந்து அன்பை தொடங்குவது போன்றது. நீங்கள் உங்களிடம் அன்பாக இருந்தால் மற்றவர்களிடமும் அன்பாக இருப்பீர்கள். நீங்கள் நேர்மறையான சிந்தனை கொண்ட மனிதனாக உங்களை பார்த்து கொண்டால் அந்த சிந்தனையினால் ஏற்படும் நன்மை உங்கள் குடும்பத்துக்கும் பிறருக்கும் பரவும். அதாவது உங்கள் மனதை கவனிக்கத் தொடங்குங்கள். உங்கள் தேவைகள் என்ன, ஆசைகள் என்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கென நேரம் செலவிடுங்கள். அதற்கு நாம் நிறைய நேரம் செலவிட வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. உங்கள் கைகளில் உள்ள ஒரு கோப்பை தேநீரை கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவித்து குடிக்கும்போது உங்கள் மனது அமைதி அடைகிறது. உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள ஒரு மைதானத்தில் ஒரு அரை மணி நேரம் நடைப்பயிற்சி செய்வது உங்கள் உடலையும் மனதையும் வலிமைப்படுத்துகிறது. சிறிய அளவு இந்த மாதிரியான பயிற்சிகளும் உங்களை வெகுவாக மாற்றும். உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் அமைதியை தந்து உங்களை நல்ல வாழ்க்கை வாழ வழிவகுக்கும். உங்கள் நாள் தொடக்கத்திலும் முடிவிலும் உங்கள் மூச்சை 5 நிமிடங்கள் அமைதியாக கவனியுங்கள். அது உங்களுக்கு இந்த நாளை எதிர்கொள்வதற்கு அமைதியுடன் பொறுமையையும் தரும். தூங்குவதற்கு முன் நம் மூச்சை கவனிக்கும் போது அது ஆழமான உறக்கத்தை கொடுக்கும். நீங்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது அது உங்களுக்கு அமைதியை தருவதோடு உங்கள் குடும்பத்திலும் அமைதி நிலை உருவாகத் தொடங்கும். பாடம் 5. சரி செய்யப்படாத பிரச்சனைகளை சரி செய்ய நேர்மையுடன் முயற்சி செய்ய வேண்டும். ஒரு வீட்டில் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் நிறைய இருக்குமானால் அது நம் மனதில் அமைதியை வெகுவாக பாதிக்கிறது. புத்த மதத்தில் சரியான பேச்சு என்பது நாம் மற்றவர்களுக்கு அன்பும் ஒழுக்கமும் தருவதாக இருக்க வேண்டும் என்கிறது. பிரச்சனைகளை தவிர்ப்பதால் பிரச்சனை திரும்ப நேராது என்று அர்த்தம் கிடையாது. அது உங்களை ஆழமாக பிரிக்கிறது. தீர்க்கப்படாத பிரச்சனைகள் உங்கள் மனதில் குப்பை போல் சேரத் தொடங்கினால் உங்கள் குடும்பத்திலும் அமைதியற்ற சூழல் உருவாகும். எனவே அமைதியை பெற பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அமைதியான மனநிலையோடு அதை சரி செய்ய முயல வேண்டும். மற்றவர்களை குறை கூறாமல் திறந்த மனதுடன் பிரச்சனையை சரி செய்யும் முயற்சியில் இறங்க வேண்டும். உங்களுடைய உணர்வுகளை மற்றவர்களிடம் வெளிப்படுத்தி மற்றவர்களின் அபிப்பிராயங்களை கேட்டறியுங்கள். நாம் விவாதத்தில் வெற்றி அடைவது முக்கியமில்லை. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பிரச்சனைகளை சரி செய்வதே இங்கு நம் நோக்கம். இந்த நேரத்தில் உங்கள் உறவின் முக்கியத்துவத்தை அவர்களிடம் பணிவாக எடுத்து கூறி அவர்களை அமைதிப்படுத்த வேண்டும். கடந்த கால தவறுகளை அவர்களுக்கு நினைவூட்டக்கூடாது. நிகழ்ந்த நல்ல விஷயங்களை நினைவு கூறலாம். அது உங்கள் இருவருக்கும் இடையே நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக வளர்க்கும். பிரச்சனைகளை எளிதில் சரி செய்ய உதவும். மேலும் நிம்மதியான மற்றும் அமைதியான வாழ்க்கையை தரும். நண்பர்களே, மேற்கூறிய வழிமுறைகளை கடைபிடித்து உங்கள் வாழ்க்கையை அமைதியாகவும் அழகாகவும் மாற்றுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.